ஹலோ ஹலோ. ஓம் அர்க விநாயகா, துர்கா விநாயகா, சீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, வாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூலதந்த விநாயகா, சால சடங்கட விநாயகா, கொண்ட விநாயகா, குஸ்மாண்ட விநாயகா, விகட குஜ விநாயகா, ராஜபுத்திர விநாயகா, பிரணவ விநாயகா. திசையாது கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓமல்லால கணபதி, கபித கணபதி, துண்டி கணபதி, வக்ரதுண்ட கணபதி, மகோதர கணபதி, பேரம்ப கணபதி, கணநாத கணபதி, விக்னேச கணபதி, விக்னகார கணபதி, பாலச்சந்திர கணபதி, சூர்பகர்ண கணபதி, கேஷ்டராஜ கணபதி, கஜானன கணபதி, மகோத்கணன கணபதி. கிழக்கு முகம் நோக்கி அமர்ந்த விநாயகா, என் வழக்கென்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கை ஆண்டவா. வெண் பஞ்சுருட்டி விநாயகனுக்கு ஒரு மாலை இடுகின்றார். கருமணியை எடுத்து கருணை பொங்கும் வெளியாய் வைக்கின்றார். ஒரு நூலின் கிட்டே களிமண் சிலையில் கணபதியை கண்டார். திருநீரும் பூசி குடையும் வைத்து உல உருவாக்குகின்றார். கணபதி ராஜா வந்தாராம், மனையில் நின்ற பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம், மனையில் நின்ற பொன்னாளாம். ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததமாம். அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதமாம். கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதமா. கோலம் இட்டொரு மனைமேல் வந்தால் ஆரத்தியாகுதம்மா. வணக்கம் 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 அன்பிற்கினிய நாட்டுப்புற கிராமிய கலை ரசிக பெருமக்களே. எத்தனை நிகழ்ச்சிகள் இருந்த போதிலும் எத்தனை நிகழ்ச்சிகள் இருந்த போதிலும் எங்களின் நாட்டுப்புற கிராமிய கலை நிகழ்ச்சியினை நடத்துவதற்கு வாய்ப்பளித்த திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் புத்தானத்தம் வெய்யம்பட்டி கிராமத்தார்களுக்கும் மற்றும் ஊர் பொதுமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொண்டு, இந்த பாடல் ஆவணம் வந்ததும் புண்ணிய சதுர்த்தி இந்த ஒரு பாடல் வந்து ஒரு சின்ன வீடியோவா நான் முகநூல் வலைதளத்தில் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட அது ஒரு ஏழு மில்லியன் வியூஸ்ட்ட போயிருந்துச்சு. அந்த அளவுக்கு எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய இணையதள நண்பர்கள் அத்தனை அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொண்டு.